Chennai corporation, greater Chennai corporation mayor Priya அவர்கள் மேயராக இருக்கிறாங்க இல்லையா, 200 கோடி ரூபாய் கடன் வாங்கினாங்க. 200 கோடி ரூபாய் கடன் வாங்கினாங்க. ஆனால் அந்த சென்னை கார்பரேஷன் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன் நஷ்டத்தில் இயங்குது? நீங்கள் தான் வருஷ வருஷம் சொத்து வரி ஏற்றுறீங்களே, ஏன் வந்து நஷ்டத்தில் இயங்குது தெரியல. எவ்வளோ பேருக்கு வந்து வாடகை கொடுத்தாங்க, அந்த வாடகையெல்லாம் சரியான வாடகையா?
இப்போ ஒரு வாரத்திற்கு முன்னதாக கூட 100 கோடி ரூபாய் மாநகராட்சிக்கு இழப்பீடு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருந்தது.
அதான் இப்போ அவங்க வெளியில வசூலிக்கப்பட வேண்டிய வரிகளின் எண்ணிக்கை எவ்வளோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி ரூபாய் இருக்கு. ஸோ வசூலிக்க வேண்டிய வரிகள் ஏன் 4000 கோடி ரூபாய் விட்டுட்டு இந்த 200 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே வாங்கின கடனின் தொகை 3000 கோடி ரூபாய். 3200 கோடி ரூபாய் கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கடன் வாங்கியிருக்கிறார்கள். 4000 கோடி ரூபாய் வெளியில வந்து வரிகள் பாக்கி இருக்குது. நீங்க இப்போ உங்கள்கிட்ட ஒருத்தர் பணம் கொடுக்கணுங்க, 10,000 ரூபாய் பணம் கொடுக்கணுங்க ஒரு நண்பர், அவர்கிட்ட நீங்க வாங்குவீங்களா? இல்லை எனக்கு வேணாம் 10,000 ரூபாய் நீ வச்சுக்கோ, நான் 20,000 ரூபாய் வெளியில போய் கடன் வாங்கினேன் கடன் வாங்குவீங்களா? சாதாரண குடும்பத்தை நடத்துறவங்களுக்கு தெரியும், முதல்ல நம்மள்கிட்ட யாரெல்லாம் நமக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்கள்ட்ட பணத்தை வசூலிப்போம், அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியில போய் கடன் வாங்குவோம். 4000 கோடி ரூபாய் வரிகள் பாக்கி அப்படின்ற போது 3200 கோடி ரூபாய் எப்படி நீங்கள் கடன் வாங்குவோம்? இதை மாதிரி ஒவ்வொரு துறை நிறுவனங்களையும் பொதுத்துறை நிறுவனங்கள்லையும் லாபம் ஈட்ட முடியாமல் துறை நிறுவனங்கள் வந்து நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதனால தான் வருகின்ற வரி வருமானம் எங்கே காணாமல் போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதுதான் பிரச்சனையே இங்கே. அதுதான் கேட்குறாங்க அவங்க. ஸோ நீங்கள் வந்து இவர் கேட்குறாரு இல்லைங்களா, உங்கள் அப்பனா வந்து அடைக்க போகிறார், எங்கள் அப்பன் தான் வந்து அடைக்க போகிறார், நீங்கள் தான் அடைக்க போறீங்க, நான் தான் அடைக்க போகிறேன். மறைமுகமாக என்ன ஆகும்னா, வட்டி கட்ட முடியாமல் வருமானம் குறையும் போது அது மேல் மேலும் வரிகளை ஏற்றுவார்கள். சொத்து வரி ஏற்றுவாங்க, வாகன வரி ஏற்றுவாங்க, எலக்ட்ரிசிட்டி வரி ஏற்றுவாங்க. ஸோ வரிகள் மூலமாக இன்னும் மிக மிக அதிகப்பட்ட வருமானத்தை வந்து ஈட்டி அதன் மூலமாக தான் வரிகள் கடன்கள் அடைக்கப்படும். பட் அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து கடன் வாங்குவதற்கான திறன் இருக்கிறதா தெரியல.